Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு சாஃப்டான மென்மையான லட்டு செய்ய போகிறோம். இது வந்து அப்படியே பிச்சு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இது வந்து ரவையும் தேங்காயும் வச்சு செய்ய போகிறோம். ஒரு ஆரோக்கியமான ஒரு லட்டு. இப்போ தீபாவளி நவராத்திரிக்கெல்லாம் இதை செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு கிளாஸ் வந்து கால் கிலோ ரவை எடுத்திருக்கேன். அது ஒரு கிளாஸ் இருக்குது. நல்லா பொடி ரவையாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பெரிய ரவை எடுத்தீங்கன்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கிடலாம். அரை கிளாஸ் வந்து தேங்காய் வந்து பின்னாடி இருக்கிற பிளாக் பாட்டையெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு துருவி வச்சுருக்கேன். நல்லா துருவிடணும். இப்போ வந்து அதுக்கடுத்து வந்து நெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தான் நான் எடுக்க போகிறேன் இன்றைக்கி. அடுத்து வந்து திராட்சை வந்து ஒரு இருபது இருக்கும் எடுத்திருக்கேன். முந்திரி வந்து ஒரு இருபது ஒடிச்சு வச்சுருக்கேன். இந்த ரெண்டையும் இது இருக்கட்டும். அடுத்து வந்து இந்த முந்திரி திராட்சை வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமானாலும் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு கிளாஸ் ரவைக்கு வந்து நான் முக்கால் கிளாஸ் வந்து சுகர் எடுத்திருக்கேன். நான் ஒரு கிளாஸ் ரவை அரை கப்பு தேங்காய்க்கு முக்கால் கிளாஸ் சுகர் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். அடுத்து வந்து ஒரு கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு இந்த நெய் வந்து மெல்ட் ஆன பிறகு இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த முந்திரியை போட்டுக்கிடுவோம். முந்திரியை போட்டுட்டு நம்ம லைட்டாக அந்த கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கிடுவோம். அந்த லைட்டாக கலர் மாறின பிறகு வந்து நம்ம திராட்சையை போடலாம். இப்போ வந்து திராட்சையும் போட்டாச்சு. இதுவும் நல்லா திராட்சையும் வறுத்துக்கிடுவோம். இப்போ வந்து திராட்சையும் நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கிடலாம். குழந்தைங்க ஈவினிங் டயத்தில் ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாகவும் இந்த லட்டு நீங்கள் செஞ்சு தரலாம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் செய்யலாம். அடுத்து வந்து திரும்பவும் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் விட்டுக்கிட்டு இந்த ஒரு கிளாஸ் ரவையை இதில் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதை வந்து சிம்முலையே வச்சு நம்ம வந்து வறுக்கணும். கூட்டி வச்சோம்னா சிவந்துரும், நல்லா இருக்காது, கலர் மாறிடும். அதனால் பொறுமையாக சிம்முலையே வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வறுத்தாதான் ரவை வந்து வறுபடும். இப்போ வந்து பொறுமையாக வறுத்தோம்னா நம்ம இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மொத்தம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி செஞ்சால் தான் இந்த லட்டு வந்து பச்சனை வா பச்சை வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரவை வ ஓரளவு வறுத்த பிறகு இந்த தேங்காய் துருவல் அரை கிளாஸ் எடுத்து வச்சோம்ல, அதையும் போட்டுட்டு அதையும் சிம்முலையே வச்சு நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ மொத்தத்தில் ஒரு இருபது நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து லைட்டாக அந்த ரவை தேங்காய் துருவல் கலவை கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ இதை எடுத்து வச்சிட்டு நம்ம வந்து அடுத்து வந்து இந்த மாதிரி த எடுத்து போட்டோம்னா உதிரி உதிரியாக வரணும். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து ஒரு கடாயில் முக்கால் கிளாஸ் சுகர் எடுத்தோம்ல, அதை ஊற்றிட்டு அந்த சுகரில் எடுத்த கப்புலையே பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கிடுவோம். கால் கிளாஸுக்கு கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கிடுவோம். தண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து இதுக்கு நம்ம பாகு காய்ச்சணும். இப்போ கொதிச்சிருச்சு.
இப்போ கொதித்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பாகு வந்துடும். இப்போ வந்து இப்படியே சிம்லையே வச்சு நம்ம கிளறணும் கொதித்த பிறகு. இப்போ வந்து எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கம்பி பதம் வரணும். அப்போ தான் வந்து இந்த லட்டு வந்து ஒரு மாதம் கெடாமல் இருக்கும். இப்போ கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம ரவை வ தேங்காய் வறுத்து வச்சோம்ல, அதை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். போட்ட உடனே உடனே கலந்து விடணும், இல்லாட்டி கட்டி பிடிச்சிரும். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டக்குன்னு மூணே பொருள் இருந்தால் டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வந்து ரவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையையும் இதில் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிருவோம். ஒரு மூணு ஒரு ஸ்பூன் வந்து திரும்ப ஒரு நெய் விட்டுக்கிருவோம். ஏற்கனவே ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். இப்போ வந்து திரும்ப ஒரு ஸ்பூன், மொத்தம் நாலு ஸ்பூன் நெய் இதுக்கு தேவைப்படுது. ரொம்ப நெய் தேவைப்படாது. ரெண்டாவது இதில் நம்ம பால் விட்டு செய்யாததுனால நம்ம ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். பால் ஊற்றுனோம்னா ஒரு பத்து நாள் தான் நல்லாயிருக்கும். பால் ஊற்றாமல் ஜீனி பாகு காய்ச்சி செய்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப நாள் இருக்கும், நல்லாயிருக்கும் லட்டு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கரண்டியிலேருந்து எடுத்து இப்படி போட்டோம்னா அப்படியே விழுகணும் ஒட்டாமல். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு சூடு கொஞ்சம் ஆறட்டும். லைட்டான சூடு இருக்கும்போது நம்ம வந்து கையில் நெய் தடவிட்டு ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சிக்கிருவோம். இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சிக்கிடலாம். இப்போ வந்து ரெண்டாவது உருண்டையும் பிடிச்சாச்சு. அதையும் தட்டில் எடுத்து வச்சுக்கிருவோம். அடுத்து மூணாவது உருண்டையும் பிடிச்சிக்கிருவோம். இப்போ எல்லாருமே இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து தீபாவளிக்கு ஒவ்வொரு ரெசிபியாக போடலாம். ஏற்கனவே நிறைய ரெசிபிஸ் நம்ம சமையல் ரெசிபிஸ் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு, லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை பிச்சு பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ நாள் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ லட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.